கோவை மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ப்ராஜெக்ட் நம்ம திருக்குமரன் நகர் தான். திருக்குமரன் நகர் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ஏக்கர் பரப்பளவில் நூற்றி எண்பத்தி நாலு சைட் டெவலப் பண்ணிக்கிறோம். ஒரு சென்ட்லேருந்து அப் டு பத்து சென்ட் வரைக்கும் எந்த அளவில் வேணுமோ வடக்கு கிழக்கு சைட்டு வந்து இப்போ ரெடியாக இருக்குது சேலுக்கு. பதினாலு லட்ச ரூபாயிலேருந்து ஒரு பெட்ரூம் வீடு கட்டி கொடுக்குறோம். இருபத்தி ஏழு லட்ச ரூபாயிலேருந்து இரண்டு பெட்ரூம் வீடு கட்டி கொடுக்குறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் பேங்க் லோன் எடுத்து கொடுத்துட்றோம். இடம் வாங்குறதுக்கு மார்க்கெட் வேல்யூவில் செவன்ட்டி பர்சன்ட் பேங்க் லோன் கொடுத்துட்றோம். நம்ம திருக்குமரன் நகரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஒன் கம்ப்ளீட் ஆகி ஆல்ரெடி இருபது வீடு வந்துருச்சு. ஃபேஸ் டூ இப்போ வந்து வீடு புக்கிங் ஆகிட்டு இருக்கு. ஆல்ரெடி டெவலப்மெண்ட் ஒர்க்கும் போயிட்டுருக்கு. உள்ள எலக்ட்ரிசிட்டி, தார் ரோடு, வாட்டர் டேங்க்கு இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணியிருக்கிறோம். அதே அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லா சைட்டுக்குமே வந்து இண்டிவிஜுவல் பைப் லைன் கொடுத்துருக்குறோம். கரியாம்பாளையம் டு காரமடை ரோட்லேருந்து ஜஸ்ட் அறநூறு மீட்டரில் இந்த சைட் லொக்கேட் ஆகிருக்கு. கரியாம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் மூணு கிலோமீட்டர் தான். கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து சத்தி ரோட்டில் வந்தீங்கன்னா கோவில்பாளையம், அதுக்கடுத்து மெயின் ஸ்டாப் கணேஸ்வரம், அதுக்கடுத்து கரியாம்பாளையம். கரியாம்பாளையத்துலேருந்து லெஃப்ட் வந்தீங்கன்னா நம்மளுடைய திருக்குமரன் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ எல்லா பேசிக் கம்யூனிட்டிஸோட ஒரு பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸோட இந்த ப்ராப்பர்ட்டி லோ பட்ஜெட்டில் சத்தி ரோட்டில் வந்திருக்கு. இன்றைக்கி சத்தி ரோட்டோட மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் வந்து அஞ்சு லட்சத்துலேருந்து எட்டு லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. அப்படி போயிட்டு இருக்கக்கூடிய மார்க்கெட் ரேட்டில் நம்மளுடைய திருக்குமரன் நகர் வெறும் நாலு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ஒரு சென்ட்டுக்கு வந்து பத்து பத்தாயிரம் ரூபா வந்து இப்போ ஆஃபர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முப்பது நாளுக்குள்ளே கிரயம் பண்ணுறவங்களுக்கு கிரைய செலவு இருக்குது. ஸோ தவறாமல் எல்லாருமே வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா நம்மளோட எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பற்றியான ஃபுல் டீட்டெயில் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இடம் வாங்குறதுக்கு, லோன் போடுறதுக்கு என்னென்ன டீட்டெயில் வேணுமோ டீட்டெயிலாக சொல்லுவாங்க. ஸோ கோவை மக்கள் அனைவருக்கும் நம்முடைய திருக்குமரன் நகர் ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்க போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்கள் சொந்த வீடு சொந்த இடத்த வந்து நம்மளுடைய திருக்குமரனில் நிஜமாக்குங்க. வாழ்க வளமுடன், வளர்க இடமுடன். நன்றி, வணக்கம்.